வணக்கம். இதய ஒளி வழங்கும் காஞ்சி தூய இதய அன்னையின் ஆலயம் வரியும் நிகழ்விற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இப்பொழுது நமது பங்கிற்கு பணியாற்ற வந்திருக்கின்ற இரண்டு அருட்சகோதரர்களை நாம் சந்திக்க இருக்கின்றோம். இந்த இரண்டு அருட்சகோதரர்களும் நமது பங்கில் உள்ள பல பணிகளில் அவர்களுடைய ஈடுபாடு அதிகமாக இருக்கின்றது. அதை பற்றி நமக்கு இப்பொழுது அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். பிரதர் வணக்கம். பிரதர்ஸ்
வணக்கம். என்னுடைய name Sampathkumar, brother name Jayantho Nayak. நான் முதலாம் ஆண்டு தத்துவவியல் டி மேசனேட் இன்ஸ்டியூட் ஆஃப் பிலாசபியில் படித்து கொண்டிருக்கிறேன். அருட் சகோதரர் அவர்கள் முதலாம் ஆண்டு இறையியல் சேக்ரட் ஹார்ட் செமினரியில் படித்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இருவரும் ஓராண்டு காலமாக தூய இதய அன்னை ஆலயம் காஞ்சிபுரத்திலே களப்பணிக்காக வந்திருக்கின்றோம். இந்த ஓராண்டு காலமாக எங்களுடைய குருத்துவ பயிற்சிக்கு தேவையான பல்வேறு அனுபவங்களை இந்த பங்கிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். முதலாவதாக இங்கு பணியாற்றுகின்ற அருட்தந்தையர்களிடமிருந்து எங்களுக்கு தேவையான, எங்களுடைய குருத்துவ பயிற்சிக்கு தேவையான ஆன்மீக வழிகாட்டல், மக்களை ந ஆன்மீக வழியில் நடத்தி செல்லுதல் போன்ற அனுபவங்கள் எங்களுடைய குருத்துவ பயிற்சிக்கு உந்து சக்தியாக இருக்கின்றது. மேலும் பங்குகளிலே மறைக்கல்வி மாணவர்களை எவ்வாறு வழிநடத்துவது, பீடச்சிறுவர்களை எவ்வாறு திருவழிபாட்டுடன் ஒன்றித்து வழிநடத்துவது போன்ற விதமான அனுபவங்களை நாங்கள் இந்த பங்கிலே கற்றுக்கொண்டோம். மேலும் எவ்வாறு பங்கு மக்களோடு ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தி கொள்வது, இந்த விதமான அனுபவங்களை நாங்கள் இந்த தூய இதய அன்னை ஆலயம் காஞ்சிபுரம் பங்கிலே எங்களுடைய அனுபவங்களாக பெற்றுக்கொண்டோம். இந்த வாய்ப்பை வழங்கிய பங்குத்தந்தை பேசில் அவர்களுக்கும் உதவி பங்குத்தந்தை கென்னடி அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த ஓராண்டு காலமாக எங்களுடைய பயிற்சிக்கு தேவையான எல்லா வழிகாட்டுதல்களையும் அறிவுரைகளையும் அவ்வப்போது எங்களுக்கு தந்து கொண்டிருந்த அருட்தந்தை அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய எங்களுடைய குருமட அதிபர்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிரதர்ஸ் நீங்கள் வந்து பீட சிறுவர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கிறீங்கன்னு சொன்னீங்க. உங்களுடைய பணியை நாங்கள் பார்த்துட்ருக்கோம். பங்கு மக்களாகிய நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு சனிக்கிழமையே வந்துடுவீங்க. வந்துட்டு மாலையில் திருப்பலிக்கு தேவையானதை அரேஞ்ச் பண்ணுறது அந்த மாதிரிலாம் எல்லாம் நிறைய பணிகள்லாம் செஞ்சு கொண்டு இருக்கீங்க. இன்னும் உங்கள் பணி சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you.
இதுவரை நமது பங்கின் பங்கிற்கு ஆற்றிக்கொண்டிருக்கும் பணிகளை பற்றி அருள் சகோதரர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். இதற்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்வோம்.
Thank you.
Thank you.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே நன்றி.
இயேசுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.